முன்னூற்று அறுபது பயணிகளை சுமர்ந்து கொண்டு ஒரு விமானம் மதியதிரை கடலிலே முப்பத்தையாயிரம் அடி உயரத்திலே பறந்தது ஒரு மாதத்திற்கு இரண்டு வெளிநாடுகளுக்கு சென்று உரை நிகழ்த்து திடீரென்று வெடிச்சத்தம் மண்டலம் காக்பீட்ல இருந்து பைலட் வந்து என்ஜின் ஆஃப் கதை கதையில நிஜம் மரண ஓலம் துணை விமானி மட்டும் விடாம முயற்சி பண்றான் என்ஜின் ஆன் பண்றதுக்கு புவியிர் பீசையில் ஆடி ஆடி கடலில் உழுவுறதுக்கு விமானம் வந்துட்டு இருக்குது முந்நூற்றறுபது பேர் உள்ள எல்லா நாட்டு இருபதாயிரம் அடி பத்தாயிரம் அடி திடீர்னு துணவு மணி கத்துறான் க்ரீன் லைட்டு எரியுதுன்னு விமானி காக்கீட்டுக்குள்ளே போய் உட்காரத்துக்கு முன்னாடி சொல்கிறான் எல்லோரும் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க கடலில் உள்ள போகிறோம் கொஞ்சம் நேரம் மிதப்போம் உதவி வந்தால் பிழைப்போம் இல்லைனா சாவோங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க லைட் எரியுதுன்னு உள்ளே போய் ஆன் பண்ணுறான் என்ஜின் ஆன் ஆகிடுச்சு தண்ணீரை இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்து நாட்டில் தரையிறக்கிறான் எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகை துறை நண்பர்கள் கேட்குறாங்க இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே கடைசியாக என்ன நினைச்சிங்க ஒருத்தன் நாட்டை சொல்கிறான் வீட்டை சொல்றான் பேங்க் பேலன்ஸை சொல்றான் மனைவியை சொல்றான் என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை என்னுடைய பெண்ணுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு நான் போகிறேனே என்னை பற்றி கவலைப்படவில்லை என் பிள்ளைகளை பற்றி நான் கவலைப்பட்டு இறக்கப் போகிறேனே என்று கதறி கதறி அழுத பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்